ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திண்டுக்கல் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஏழாம் நாள் எட்டாம் நாள் நவராத்திரி விழா கொண்டாட்டத்தினை இந்த பதிவில் நாம் கண்டு ரசிக்கலாம். ஸ்ரீ சமயபுர மாரியம்மனின் அலங்காரம், ஸ்ரீ ஐஸ்வர்யேஸ்வரரின் அலங்காரம், தீபாராதனை, மாதர் சங்கத்தினரின் லலிதா சகஸ்ரநாமம், குங்கும அர்ச்சனை, பாட்டு, பஜனை இவற்றையெல்லாம் கண்டு ரசிக்க இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க.
ஐந்து கரத்தானை முக பெருமாளே பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே பெருமாளே, தேவர்களுக்கு பலகாலம் பலகாலம் எங்கள் உயிர் காதலவு அருள்வாயே அருள்வாயே. ஜெய ஜெய சத்குரு ஓங்காரா, ஜெய குரு ஓங்காரா, ஜெய ஜெய சத்குரு ஓங்காரா. பிரம்மா விஷ்ணு சதா சிவா, பிரம்மா விஷ்ணு சதா சிவா, ஹர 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 மகதேவா, சிவ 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 சதா சிவா. ஜெய குரு ஓங்காரா, ஜெய ஜெய சத்குரு ஓங்காரா. சகஸ்ரநாம ஸ்தோத்திரம். அருணாம் கருணாம் தரங்கிதாட்சிம் கிருதபாசாங்குச புஷ்பபாணசாபா அணிமாதிபிராவృతాం மயூகைः அகமித்யேவ விபாவயே பவானி. ध्याये பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாட்சி ஹேமாவாம் பீதவஸ்திராம் கரகலிதலசத்தேம பத்மாம்பராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததமபரிதாம் பக்தநம்ராம் பவானி. ஸ்ரீவித்யாம் சாந்த ஓம் ஸ்ரீமாதா ஸ்ரீமகாராஜ்ஞி ஸ்ரீமத்சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்யதா உத்யத்பானு சகஸ்ராபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூபபாசாட்யா கோதாகாராம்புஜோஜ்வலா மனோரூபேஷு கோதண்டா பஞ்சதன்மாத்திரசாயகா நிராருண பிரபாமூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா சம்பகாசோக புன்னாக சௌகந்திகலசத்கஜா குருசிந்தமணி ஸ்ரேணி கலத்கோட்டீரமண்டிதா ஆராதாதி நிரஸ்காரி கரணவாசுரா கதம்பமஞ்சரி யுக்த கர்ணபூர மனோகரா தாடங்கயுகலீபூத தவணோடுபமண்டலா பத்மராகசிலாதர்ச பரிபாலிகபோலகு நவவிக்ரமபிம்பஸ்ரீ ஞங்காரிரதனச்சலா சுத்த வித்யாங்குராகாரா द्विजबन्दिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोद समाकर्ष्यति मन्दरा निजसल्लापमाधुर्य विनिर्वर्जितकक्षपी मन्दस्मितप्रभापूर मञ्जत्कामेश मानसा अनाकलितसादृश्य ऋतुपत्नी विराजिता कामेशभक्तमाङ्गल्य सूत्रशोभितकन्दरा कनकाङ्गदकेयूर कमनीय भुजान्विता रत्नत्रैवेय चिन्ताकलोलमुक्ताफलान्विता कामेश्वर प्रेमरत्न मणिप्रतिभणस्तनी नाभ्यालबालरोमाली लताफलकुचद्वयी लक्ष्यरोमलताकारदा समुन्नेय मध्यमा सरभारतलन्मध्य पट्टबन्धवलिद्वया अरुणारुणकौसुम्भ वस्त्रवासकटीतटी रत्नकिङ्किणिकारव्य रत्नाकामभूषिता कामेशज्ञान सौभाग्य मार्गवोद्वयान्विता।
ஓம் எலுமிச்சை விரும்பியே போற்றி. ஓம் எதிர்ப்பை குலைப்பவளே போற்றி. ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி. ஓம் ஏவல் துடைப்பவளே போற்றி. ஓம் ஒளிர்பவளே போற்றி. ஓம் ஓங்காரியே போற்றி.
ஓம் ஓங்காரியே போற்றி.
ஓம் கம்பீர உருவமே போற்றி.
ஓம் கம்பீர உருவமே போற்றி.
ஓம் கவலை நீக்குபவளே போற்றி.
ஓம் கவலை நீக்குபவளே போற்றி.
ஓம் காளியே போற்றி.
ஓம் காளியே போற்றி.
ஓம் கதாயுததாரியே போற்றி.
ஓம் கதாயுததாரியே போற்றி.
ஓம் கபாலியே போற்றி.
ஓம் கபாலியே போற்றி.
ஓம் காப்பவளே போற்றி.
ஓம் காப்பவளே போற்றி.
ஓம் கிரி துர்க்கையே போற்றி. ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி.
ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி.
ஓம் குமாரியே போற்றி.
ஓம் குமாரியே போற்றி.
ஓம் குருநகையாளே போற்றி.
ஓம் குருநகையாளே போற்றி.
ஓம் குங்குமப்பிரியே போற்றி.
ஓம் குங்குமப்பிரியே போற்றி.
ஓம் குலக்காவலே போற்றி.
ஓம் குலக்காவலே போற்றி.
ஓம் கிரியா சக்தியே போற்றி.
ஓம் கிரியாசக்தியே போற்றி.
ஓம் கோள்வினை தீர்ப்பவளே போற்றி.
ஓம் கோவினை தீர்ப்பவளே போற்றி.
ஓம் சண்டிகேஸ்வரியே போற்றி.
ஓம் சண்டிகேஸ்வரியே போற்றி.
ஓம் சர்வசக்தியே போற்றி.
ஓம் சர்வசக்தியே போற்றி.
ஓம் சந்தன பிரியே போற்றி.
ஓம் சந்தனப்பிரியே போற்றி.
ஓம் சர்வ அலங்காரியே போற்றி.
ஓம் சர்வ அலங்காரியே போற்றி.
அளிக்க வேண்டும். அயஞ்ச பிராணாஸ்தகிருதி தேவீம் பாபமனயந்தி தேவாः தாம் பிதரோ பாபகோ வந்தி சாலோகன்னே போக்யக்ஷமானா தேவர்பாவண்டு சர்வஸ்வரூப சர்வே.
மேதினியோர் புகழும் மதுரை மீனாட்சி மீனாட்சி மேதினியோர் புகழும் மதுரை மீனாட்சி மீனாட்சி அபிராமியே அபிராமியே அன்னை பராசக்தி அபிராமியே அபிராமியே.
ஸ்டார்ட்.
நமஸ்காரம். நரசிம்ம அவதாரம்.
మాట్లాడండి, వినండి అమ్మా.
சரி அக்கா, పూలు అక్కడ వేసి
இந்த துளசி எத்துங்க.
ఎందుకు తులసి?
பொற இచ్చిரு, అది ఎత్తుకొండ తులసి మట్టు పూర ఎత్తుకొండ అక్కడ ఒరియన్ ఇచ్చుకోండి నా తట్ట కావాలి.
దీంట్లో దోమా?
చుట్టి
సంభూతం న మృగాత్మకం న మనుజాకారం వపుస్తే విభో కిం కిం భీషణమేతదద్భుతమితి విభ్రాంతచిత్తే సురే ఉద్దట్టవలోకరోమ వికసద్భస్మ సమాజృంభటాः. శ్రీ హరే నమః, శ్రీ హరే నమః. గోపికా జీవనస్మరణం గోవింద
கோவிந்தா.
బోలో శ్రీ నరసింహ అవతారికి జై.
ஜெய்
బోలో శ్రీ ప్రహ్లాదవర్ధనికి.
ஜெய்.
రక్తస్వర్ణ సవర్ణ గుర్ణ దధి సంసటా కేసర రోత్కం పద్మని కుంభితాంబరమహోదయాతవేదం వపుః వ్యాప్తౌ వ్యాప్తమహాదరీశకం వల్కౌ చ వల్కర్మः జిహ్వాత్యర్థవదస్య మానస్మः దంష్టాయ గోతా సర్వామయాత్ పాహి మాం ప్రహ్లాదప్యే హేమనుకూలపతే సర్వామయాత్ పాహి మాం. సర్వత్ర గోవింద నామ సంకీర్తనం.
கோவிந்தா கோவிந்தா.
ஜெய்.
திண்டுக்கல் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலய நவராத்திரி விழாவை கண்டு ரசித்தோம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.